ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு சிப்பாய்கள் கழகத்திற்கு பிறகு நடைபெற்ற முதல் அரசியல் படுகொலை மற்றும் இந்திய விடுதலை போராட்டத்தில் புரட்சிகர பயங்கரவாத நடவடிக்கைகளின் முதல் படியாகவும் பார்க்கக்கூடிய ராண்ட் படுகொலையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அப்ப ராண்ட் யாரு, அவரை எதற்காக சப்பேக்கர் பிரதர்ஸ் கொலை செய்ய வேண்டும்? பாருங்க, அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் பிப்ரவரி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஏழு வரை பூனாவில் தொடர்ச்சியாக பிளேக் நோயினுடைய தாக்கம் இருக்கிறது. மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இந்த பிரச்சனையை நிர்வகிப்பதற்கு வால்டர் சார்லஸ் ராண்ட் தலைமையில் ஒரு குழுவை ஆங்கில அரசு உருவாக்குகிறது. இந்த குழு மக்கள் வழங்கக்கூடிய அனைத்து புகார்களையும் புறக்கணித்து மக்களை மேலும் சிரமத்திற்கு உள்ளாக்குகிறது. மக்கள் படும் இந்த சிரமத்திற்கு பலி வாங்குவதற்காக இந்த சப்பேக்கர் பிரதர்ஸ் இணைந்து ராண்ட் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த அயர்ஸ் இருவரையும் கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். சப்பேக்கர் பிரதர்ஸ் ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழில் ராண்ட் மற்றும் அயர்ஸ்டை துப்பாக்கியால் சுடுகிறார்கள். சம்பவ இடத்திலேயே அயர்ஸ் இறக்கிறார். இதனால் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக சில நாட்களுக்கு பிறகு ராண்ட் அவர்கள் இறக்கிறார். இந்தியாவில் நடைபெற்ற புரட்சிகர பயங்கரவாதிகளின் முதல் அரசியல் படுகொலையாக இந்த நிகழ்வு இன்றும் பார்க்கப்படுகிறது.